Welcome to my channel online Astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்து ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள மேகநாதன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். என்னுடைய தாய் தந்தையரை வணங்கியும், விநாயகர் பெருமானை வணங்கியும், என் குருநாதர் சூரியனார் சுந்தரேசர் வணங்கியும், வெங்கமேடு சுப்பிரமணியன் வணங்கியும், அபிநர் சார் வணங்கியும் என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்கிறது. அவங்களுக்கு என்ன முறை தெரிகிறதோ அதில் பயணித்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். சிலவங்க வாக்கியம்தான் சரிம்பாங்க, அப்போ வாக்கியத்தில் அவங்க போய்க்க வேண்டியதுதான். திருக்கணிதம் சரிம்பாங்க, அப்போ திருக்கணிதம் போய்க்க வேண்டியதுதான். சிலவங்க சாரம்தான் வேணும்பாங்க, சிலவங்க நாடி ஜோதிடம் சொல்லுவாங்க. எல்லாத்துலேயும் கருத்து இருக்குது, கருத்து இல்லாமல் எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? கருத்து இல்லாமல் இல்லை. ஜோதிடம் பல வகையில் இருக்குது. அதை சுருக்கம் சொல்ல போனோம்னா, வீட்டில் அம்மா சமைப்பாங்க, அந்த சமையல் ஒரு மாதிரியாக இருக்கும். அதே வீட்டுக்காரம்மா சமைக்கும்போது அந்த சமையல் மாறுபடுது. அதுக்கப்புறம் வீட்டில் பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு சமைச்சா அந்த சமையல் மாறுபடுது. ஏன் மாறுபடுது? வீட்டில் அதே அரிசி தான், அதே பருப்பு தான், அதே கத்திரிக்காய் முருங்கைக்காய் உப்பு சாம்பார் தூள் மிளகுத்தூள் போட தான் செய்வாங்க. ஆனால் சமையல் மாறுதா இல்லையாங்க? அதே மாதிரி தான் ஜோதிடமும் அவங்க குருநாதர் சொல்லிக் கொடுக்குற மெத்தடை வச்சு தான் போயிட்டுருப்பாங்க. என்னுடைய சூரியனார் சுந்தரராஜன், கரூர் சூரியனார் சுந்தரராஜ் சார் தான் எனக்கு, அவர்கிட்ட தான் நான் படித்தேன். ஜாதக பலன் படித்தது அவர் தான். இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஸ்டைலை நான் உருவாக்கி வச்சுக்கிட்டேன். எனக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிட்டேன். அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுக்காக உங்கள் சொல்லிக் கொடுத்த குருநாதர் யார் வேணால் இருக்கலாம். நல்ல செய்தி எங்கே கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். நல்ல செய்தி எங்கெங்கே கிடைக்குதா எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதை நம்ம தேடி அலையணும். அலைஞ்சால் மட்டுமே ஜோதிடத்தில் அனுபவம் தான் ஜோதிடம். எவ்வளோ தான் படித்தாலும் அனுபவத்தில் அந்த நேரத்தில் உங்களுக்கு உதயமாகுது பார்த்தீங்களா, அதுதான் சிறப்பு. இப்போ ஜோதிடத்தில் சாரம் ரொம்ப முக்கியம். சாரம் இல்லாமல் ஜோதிடம் பார்த்தீங்கன்னா அதில் பலன் முழுமையாக பலன் வராது. முழுமையாகனா பலன் வராது. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவோம்.
இப்போ நாலாம் பாவம் ஒரு கோள் நாலாம் பாவம் திசை நடத்துது. அது ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், 9 கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம், எந்த லக்கணமாக இருக்கட்டும். இப்போ லக்கணம் இது லக்கணம் வச்சுக்கோங்க, புதன் திசை ஓடுது. அந்த புதன் உச்சந்தான். அப்போ வீடு கட்டலாம். அது எப்படி கட்டுவார் அப்படின்னு முடிவு பண்ணுறது சாரம். எப்படி பண்ணுறது முடிவு கட்டுறது சாரம் தான். அவர் சந்திர சாரம் வாங்கி சந்திரன் 5இல் இருந்தால் அப்போ வீடு கட்டுறதுக்கு 20 லட்சம் தேவைப்படுதுன்னா அவர்கிட்ட எவ்வளோ இருக்கும்? 30 லட்சம் இருக்கும். எவ்வளோ இருக்கும்? 20 லட்சம் எஸ்டிமேட்டு. ஆனால் 30 லட்சம் இருக்கனால அவர் என்ன யார்கிட்டையும் கடன் வாங்கல, ஒன்றும் செய்யல, ஈஸியாக கட்டி முடிச்சு விடுவார். அது சந்திரனை வேகமாக, சந்திரனா எப்படி செய்வார்? வேகம், ஸ்பீடு. அப்புறம் வேகமாக வீடு கட்டி முடித்து விடுவார். அதே மிதுன லக்கணம் தான். புதன் 4லே நிற்கிறாரு. அவர் செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் 6இல். அப்போ எப்படி வீடு கட்ட போகிறாரு? கடன் வாங்கி வீடு கட்ட போகிறார். எப்படி வீடு கட்ட போகிறார்? கடன் வாங்கி. சாரத்து மூலியம் போனால் தான் நீங்கள் முழுமையான பலன். அதாவது நாலாம் பாவம் இயங்குது, எப்படி இயங்குது அப்படின்னு முடிவு பண்ணுறது சாரம்தான். அப்போ நீங்கள் சாரத்து மூலியம் பலன் எடுத்தால் தான் துல்லிய பலன் வரும். துல்லிய பலன் வரணும்னா சாரம். இதுவே சூரிய சாரம் வாங்கி சூரியன் 8ல் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன, வீட்டை இடித்து கட்ட போகிறார். அல்லது அடிகோல் போன நேரத்தில் ஐயா என் இடங்க 1.5 அடி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் பிரச்சனைக்கு வந்துடுவார். அடிகோல் என்ன வானம் பறிக்கும் போதே என்ன பண்ணுறாரு, அந்த 8 இல்லைன்னா வீடெல்லாம் கட்டி முடிச்சிருவாங்க. ஒரு வாசல் வருவார், என்னங்க சார் வாசல் இப்படி வச்சுருங்க சரியில்லை, பூஜை ரூம் இப்படி வச்சுருங்க சரியில்லை, இதெல்லாம் இடித்து இந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ கிரகம் வேலை செய்ய தான் செய்யும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும் எல்லாருக்குண்ணா. அதே போல் தான் இப்போ லக்கணத்தை 12ல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 12ஆம் இடம்னா விரயம். அப்போ வீட்டை கெட்டி வித்துற வேண்டியதுதான். வீட்டை கட்டி வித்துற வேண்டியதுதான். இப்போ மீன லக்கணம், குரு வந்து கடகத்தில் இருக்கார், செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்கார், சனி வந்து மகரத்தில் இருக்கார். இப்போ 3 கிரகம் லக்கணத்தை பார்க்கும். 3 கிரகத்தை லக்கணத்தை பார்க்குறாரு. செவ்வாய் என்ன பார்க்குறாரு? லக்கணத்தை பார்த்தா மண்டையை உடைக்கிறாரு. சனி வந்து தையல் போட வைக்கிறாருங்க. சனி வந்து தையல் எங்கே? நெத்தியில் இந்த இடத்துல போட தையலை குரு பார்வையெல்லாம் என்ன செய்கிறது? கொஞ்சம் தள்ளி நெத்திக்கு போய் உள்ளதை முடிவுள்ள இடத்துக்கு கொண்டு உச்சந்தலையை கொண்டு வச்சுறாரு. இதுதாங்க. எந்த கிரகம் வேலை செய்யலை? செவ்வாய் அவர் வேலையை செஞ்சிட்டார், சனி அவர் வேலையை செஞ்சிட்டார், குரு அவர் வேலையை செஞ்சிட்டார்.
புரியுதுங்களா? இது மாதிரி தான் ஒவ்வொரு தசை நடத்தும் போது ஒவ்வொரு கிரகம் என்ன செய்கிறது, எப்படி நிற்கிறது, ஆதிபத்தியமும் வேலை செய்யும். கோள் நின்ற பாவம் முதலில் இயங்கும். அது எந்த கோளாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ரகம் பரன் 9 கிரகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த அஞ்சாம் பாவம்னா அஞ்சாம் பாவத்தை இயங்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ புதுசாக நம்ம வீட்டுக்கு யார் அஞ்சுனா குழந்தை. அப்போ வயசு பார்த்தா பேசணும். வயசு ஒன்று இருக்குல்ல உங்களுக்கு, வந்து வயசை பார்க்கணும். அப்போ வயசு பார்த்து புதியாக ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ ஒரு 30-32 வயசில் புதுசாக ஒரு குழந்தை பிறக்க போகிறது, அந்த காலகட்டம் வந்தாச்சு. அப்போ இவர் குழந்தை பிறக்க போகுது. எப்படி பிறக்கும்? சாரானது 5க்குள்ளே இருந்தால் ஈஸியாக கல்யாணம் முடிஞ்சு ஒரே வருஷத்தில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆறாம் பாவம் தொடர்பு, 5க்கு அதிபதி ஆறாம் பாவம் தொடர்பு இருந்தால் ஆஸ்பத்திரி மருத்துவத்து மூலியமாக புத்திர பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சாரத்து மூலியமாக பலன் எடுத்தீங்கன்னா முழுமையான பலன், முழுமையான பலன். கோல் நின்ற பாவம் தான் இயங்குது. அது எப்படி இயக்குவது? சுமூகமாக இயக்க போதா, கடன் வாங்கி இயக்க போதா, இல்லை இடித்து கட்ட போகிறீங்களா? அப்போ நாலாம் பாவம் தாய் கூட எடுத்துக்கலாம். நாலாம் பாவம் தாய். 6 தாயாருக்காக வைத்திய செலவு பண்ணணும்னு எடுத்துக்கலாம். தாயாருக்காக வைத்திய செலவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நாலாம் பாவம் மொத்தம் நாலாம் பாவம் இயங்குது. அது எப்படி இயங்கும் என்றது சாரம் சாரம் சாரம். அதனால் எல்லாரும் சாரத்து மூலயமா பலன் எடுப்பது புரிஞ்சு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மேகமூட்டமாக இருந்துச்சா? மேகநாதன் ஐயா பேசி ஒரு மேகமூட்டத்தை உண்டாக்கியிருக்காரு. ஐயா அவர்களை மதிப்பு செய்யும் விதமாக ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயாவையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஃபோட்டோ எடுக்கலையா? அப்படியே இருக்கு, அப்படியே.